அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். திடநிலைமை பாடத்திலிருந்து படிக அணிக்கோவை தளம் மற்றும் அலகு கூடு இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் என்னெல்லாம் புரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக அணிக்கோவை தளம், அலகு கூடு இது மட்டும் இல்லாமல் அணைவு என்ன என்ன, விளிம்பு நீளங்கள் அல்லது அணிக்கோவை மாறிலிகள்னா என்ன, விளிம்பிடை கோணங்கள்னா என்ன, இது எல்லாமே டெக்னிக்கல் டேர்ம்ஸு, பேசிக் டேர்ம்ஸ், ரொம்ப ஈஸியான டேர்ம்ஸ், நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம படிக அணிக்கோவை தளம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஒரு படிகம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பிட்ற கல் உப்பு, அது கூட ஒரு படிகம் தான். இப்போ அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்குள்ளே அந்த படிகத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய உட்கூறுகள் இருக்கும். உட்கூறுகள்னால் அந்த படிகம் எதனால் ஆக்கப்பட்டிருக்கு, யார் அங்கே இருக்கிறா, அதை தான் நம்ம உட்கூறுகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உட்கூறுகள் பார்த்திங்கன்னா அணுக்களாக இருக்கலாம், இல்லைன்னா மூலக்கூறுகளாக இருக்கலாம், இல்லைன்னா அயனிகளாக இருக்கலாம். அந்த படிகம் எப்பேற்பட்ட படிகமோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்குள்ளே இருக்கிற உட்கூறுகள் இருக்கும். இப்போ இந்த படத்தை பாருங்கள். இது ஒரு படிகம், படிகத்தோட அமைப்பு. இதில் பிங்க் கலர் பால்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் தான் உட்கூறுகள். இப்போ அவங்களாம் ஃபிக்ஸடாக ஒரு இடத்துல உக்காண்ட்ருக்காங்க, பார்க்குறீங்களா? ஸோ அவங்க உக்காந்துருக்கிற அந்த இடம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் கிளாஸ் ரூமில் உங்கள் சீட்டில் உக்காந்துருப்பீங்கல்ல, அதே மாதிரி இந்த உட்கூறுகள் உக்காந்துருக்கிற இடத்துக்கு வந்து அணிக்கோவை புள்ளிகள்னு பேர். சரியா? இப்போது இந்த படிகை முழுமைக்கும் எல்லா இடத்துலையும் பாருங்கள், மேலே, சைடில், கீழே, லெஃப்டில், ரைட்டில், எங்கே வேணால் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கும். இப்போ படிகம் முழுமைக்கும் முப்பரிமாணத்தில், முப்பரிமாண அமைப்பில் ஒரே மாதிரி வரையறுக்கப்பட்ட சீரான ஒழுங்கான ஒரு அமைப்பு அங்கே இருக்குது தானே? இதை தான் நம்ம படிக அணிக்கோவை தளம் அப்படின்னு சொல்கிறோம். என்ன சொன்ன நான்? உட்கூறுகள் அணுக்கள், மூலக்கூறுகள், அயனிகளாக இருக்கலாம். இவங்க ஒருத்தரை பொறுத்து இன்னொருத்தர் ஒரு வரையறுக்கப்பட்ட சீரான ஒழுங்கமைப்பில் இருக்கிறாங்க. அதை தான் நம்ம படிக அணிக்கோவை தளம்னு சொல்கிறோம். அப்போ படிக அணிக்கோவை தளம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன எழுதுவீங்க? இப்போ நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸும் இதில் இன்க்ளூட் ஆகிருக்கும். நீங்கள் அழகாக புரிஞ்சுக்கிட்டு எழுதலாம். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அலகு கூடு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம வீடு கட்டுறப்ப செவிரை வந்து கட்டுவாங்க இல்லையா?
செங்கல்லால் தான் கட்டுவாங்க. இப்போ இந்த செவுரு ஃபுல்லாக ஒரு முழுசாக ஒரு சுவர் கட்டி முடித்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுவர் முழுவதிலும் செங்கல் தான் திருப்பி திருப்பி வரும். அதே மாதிரி தான் ஒரு படிகம்னு சொல்கிறப்ப அந்த படிகத்தில் ஏதோ ஒரு எளிய அமைப்பு செங்கல் மாதிரி இங்கே இருக்கும். அந்த எளிய அமைப்பு தான் திருப்பி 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 படிகம் முழுமைக்கும் முப்பரிமாண அமைப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டு தானே? அதை தான் நம்ம அலகு கூடுன்னு சொல்கிறோம். ஒரு படிகத்திடப்பொருளில் மீண்டும் மீண்டும் தோன்றக்கூடிய முப்பரிமாண எளிய அடிப்படை வடிவமைப்பு தான் அலகு கூடு. இப்போ இந்த படத்தில் பாருங்களேன், இந்த பிங்க் கலரில் இருக்கிற பால்ஸ் எல்லாமே உட்கூறுகள், அவங்கள ஒரு வரையறுக்கப்பட்ட இடத்துல உட்காந்துருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். இந்த ப்ளூ கலரில் ஷேட் பண்ணியிருக்காங்க பாருங்க, அவரு தான் ஒரு அலகு. இந்த படிகத்தோட ஒரு அலகு அவர் தான். அவர் தான் படிகம் ஃபுல்லாகவும் திருப்பி திருப்பி 3 டைமென்ஷனலாக முப்பரிமாண அமைப்பில் திருப்பி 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 வர்றாரு. அப்போ ஒரு படிகத்தை நம்ம எப்படி சொல்லலாம்? நிறைய படிக இந்த அலகு கூடுகள் சேர்ந்தது தான் ஒரு படிகம். அணிக்கோவை புள்ளிகள் அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஒரு படிகம் எப்படி இருக்கலாம்? இந்த மாதிரி அலகு கூடுகள் நிறைய ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு கிடைக்கிற ஒரு அமைப்பு தான் இந்த படிகம். அப்போ ஒரு படிகத்தை நம்ம எப்படி சொல்லலாம்? கணக்கற்ற அலகு கூடுகள் நிறைய மற்ற அருகாமை கூடுகளுடன், அவங்க பக்கத்தில் இருக்கிற அலகு கூடுகளோட நேரடியாக இணைக்கப்பட்டு முப்பரிமாண வெளியில ஒரே மாதிரி, அந்த படத்தை பார்த்தா எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கு. ஸோ அதுதான் ஒரு படிகமாக இருக்க முடியும். அடுத்தது அணைவு எண் அப்படின்னா என்ன? இந்த திடநிலைமை பாடத்தில் அணைவு எண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா அது ஒரு குறிப்பிட்ட துகளுக்கான ஒரு எண். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த துகளை சுற்றி அவர் கூட கான்டாக்டில் நேரடியாக அவருக்கு நேராக பக்கத்தில் இருக்கிற அருகாமை துகள்களோட எண்ணிக்கை தான் அது. அப்போ அணைவு எண் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறப்ப படிகத்தில் ஒரு குறிப்பிட்ட துகளை சூழ்ந்து காணப்படும் அருகாமை துகள்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லலாம் தானே. இதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ண பண்ண அங்கங்கே இந்த அணைவு என்ன என்ன எவ்வளவு அது எப்படி அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நாம் இன்னும் விளிம்பு நீளங்கள்னா என்ன, விளிம்பிடை கோணங்கள்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் இல்லையா? இது எல்லாமே ஒரு அலகு கூட்டில் தான் வருது. இப்போ படத்தில் பார்த்தீங்க, ஒரே ஒரு அலகு கூடு ப்ளூ கலரில் ஷேடாக இருந்துச்சு, கனசதுர வடிவத்தில் இருந்துச்சு.
ஒரு படிகத்தில் கனசதுர வடிவத்தில் தான் இந்த அலகு கூடு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரியாக இருக்கும். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க பாருங்கள், இது எல்லாமே அலகு கூடுகள் தான். பாருங்கள், எல்லா அலகு கூடும் ஒரே மாதிரியாக இருக்குது? கண்டிப்பாக இல்லை. ஒரு ஒரு அலகு கூடும் ஒரு ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போது ஒரு அலகு கூட்டை எப்படி நம்ம வரையறுக்கலாம்? அதுக்கு இந்த அலகு கூடு சம்பந்தமான 6 பேராமீட்டர்ஸ் அளவீடுகள் இருக்குது. அதில் 3 பார்த்தீங்கன்னா விளிம்பு நீளங்கள், 3 பார்த்தீங்கன்னா விளிம்பிடை கோணங்கள். இந்த விளிம்பு நீளங்களை நம்ம ஏபிசின்னு சொல்கிறோம். விளிம்பிடை கோணங்களை ஆல்ஃபா, பீட்டா, காமான்னு சொல்கிறோம். இதை தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கனசதுரமாக இருக்கிற ஒரு அலகு கூடையே எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஒரு எளிய கனசதுரம். இது ஒரு அலகு கூட்டை குறிக்குது. இந்த அலகு கூட்டில் 8 மூலைகள் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 மூலைகள்லையும் 8 அணுக்கள் இருக்குன்னு வச்சுப்போம். ஒரே ஒரு குறிப்பிட்ட மூளையை எடுத்துப்போம், இதை எடுத்துப்போம். இப்போ இது அப்படியே அச்சுக்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இதை நீட்டி விடலாம் இல்லையா? உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். அப்போ இதை தான் விளிம்பு அச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, படிக அச்சு. கரெக்டான பேர் விளிம்பு நீளங்கள் அல்லது அணிக்கோவை மாறிலிகள். இப்போ எதுனா இந்த மையப்புள்ளியிலேருந்து இப்படி போகுதில்ல, இந்த 3 அச்சுகள் தான் விளிம்பு நீளங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த கனசதுரத்தில் எல்லாமே ஒரே மாதிரி ஈக்குவலாக தான் இருக்கும். நீங்கள் இந்த நீளத்தை குறிப்பிடுறப்ப இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து இந்த நீளம் இருக்குல்ல, இங்கேருந்து இது வரைக்கும் ஏ, இங்கேருந்து இது வரைக்கும் பி, இங்கேருந்து இது வரைக்கும் சி. அது இது பி, இது சி. சரியா? இப்போ பாருங்கள், இதுதான் வந்து ஒரு கனசதுரம். பாருங்கள், 8 கார்னர் இருக்குது, மேலே 4 கீழே 4. இதுதான் விளிம்பு நீளம். புரியுதா உங்களுக்கு? இந்த விளிம்பு இருக்குது பாருங்கள், இதுதான் விளிம்பு நீளம். அப்போ ஒரு மூளை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மூலையில் ஒரு பக்கம் இருக்கிறது ஏ, இன்னொரு பக்கம் இருக்கிறது பி, இன்னொரு பக்கம் இருக்கிறது சின்னு சொல்கிறோம். அதான் விளிம்பு நீளங்கள் அல்லது அணிக்கோவை மாறிலிகள். இங்கே விளிம்பிடை கோணங்கள் அப்படின்னா பாருங்க, ஒரு விளிம்புக்கும் இன்னொரு விளிம்புக்கும், இப்போ இங்கே ஒரு கோணம் இருக்கா இல்லையா? இந்த இடத்துல இந்த விளிம்புக்கும் இந்த விளிம்புக்கும் இடையில ஒரு கோணம் இருக்குல்ல, அதுதான். அப்போ இந்த விளிம்புக்கும் இந்த விளிம்புக்கும் இடையில இருக்கிற கோணம், ரைட்டா? இது வந்து ஆல்ஃபா.
இந்த விளிம்புக்கும் இந்த விளிம்புக்கும் இருக்கிற கோணம் பீட்டா. இந்த விளிம்புக்கும் இந்த விளிம்புக்கும் இடைப்பட்ட கோணம் gamma. So alpha, beta, gamma. So ஒரு அலகு கூட்டை நம்ம எப்படி நிர்ணயிக்கலாம், அதோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எப்படி நிர்ணயிக்கலாம்னா இந்த 6 அளவீடுகள் தான். ஏபிசி அப்படிங்கிற 3 விளிம்பு நீளங்கள், ஆல்ஃபா, பீட்டா, காமா அப்படிங்கிற 3 விளிம்பிடை கோணங்கள். இப்போ இந்த படத்தில் பாருங்கள், 7 வகையான அலகு கூடுகள் இருக்குது. இதை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முதல் நிலை அலகு கூடுகள் அப்படின்னு பேர். அடுத்த டாப்பிக்கே நமக்கு அதுதான். பட் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா ஒரு ஒரு அலகு கூடும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அது எப்படி எதை வச்சு வேறுபடுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மதிப்புகள் இருக்குல்ல, ஏபிசி, ஆல்ஃபா, பீட்டா, காமா, பாருங்கள் ஒரு ஒரு அலகு கூட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதை பொறுத்து அந்த அலகு கூடோட வடிவம் வந்து மாறிடுது. அப்போ ஒரு அலகு கூட்டை எதன் மூலமாக வரையறுக்கலாம்னா இந்த விளிம்பு நீளம் ஏபிசி மூலமாகவும் விளிம்பிடை கோணங்கள் ஆல்ஃபா, பீட்டா, காமா மூலமாகவும் அந்த அலகு கூட்டை வரையறுக்கலாம்.